ipl வீரர்களுக்கு INCREAMENT ஆப்ஷன், CSKக்கு செக் வைத்த மற்ற அணிகள். அடுத்த ஆண்டு ipl தொடருக்கான மெகா ஏலம் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக ipl அணிகளின் கருத்துக்களை பிசிசிஐ கேட்டு வருகிறது. கடந்த சீசன்ல கேப்டன் பதவியை பறித்ததால் தர்ம சங்கடத்திற்கு ஆளான ரோஹித் சர்மா இந்த முறை மும்பை அணியில் நீடிக்க விரும்பவில்லை என்று கூறப்படுது. இதனால இந்த சீசன்ல ஏலத்திற்கு வரும் ரோஹித் சர்மா பெரிய தொகைக்கு ஏலத்தில் போவார் என கூறப்படுகிறது. அவரை எடுக்க பெங்களூரு, லக்னோ, பஞ்சாப், டெல்லி, குஜராத் அணிகள் போட்டி போடும் என்று கூறப்படுகிறது. அதே போல பண்ட் சென்னைக்கும் கே எல் ராகுல் பெங்களூருக்கும் தாவ இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மெகா ஏலத்தை நடத்துவதற்கு பதிலா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏலத்தை நடத்த வேண்டும் என்று அனைத்து அணியினரும் கோரிக்கை விடுத்து இருக்காங்க. மேலும் இளம் வீரர்களின் நலனை கருத்தில் கொண்டு ipl அணி நிர்வாகம் ஒரு முறை வீரரின் ஊதியத்தை மாற்றியமைக்கும் வசதியை உண்டாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையும் ஒரு அணி முன்வைத்து இருப்பதாக சொல்லப்படுது. வீரர்களை தக்க வைப்பதில் தான் அணி நிர்வாகிகளிடையே முரண்பாடு ஏற்பட்டு இருக்கு. இப்ப சில அணிகள் மூன்று வீரர்களை தக்க வைக்க வேண்டும் என சொல்றாங்க. சில அணிகள் ஐந்து வீரர்களை தக்க வைக்க வேணும் அப்படின்னு மாறுபட்ட கோரிக்கையை வச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆர்டிஎம் முறையில் எட்டு வீரர்களை எடுக்க அனுமதிக்க வேணும் அப்படின்னு சில கோரிக்கையும் இப்ப எழுந்து இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சீசன்ல கடைசி ஓவர்ல வந்து பொளந்து கட்டிய தோனி இன்னும் ஓரிரு சீசன்கள் மட்டும் விளையாடுவார் அப்படின்னு இப்ப சொல்லப்படுது. இப்படிதான் புரிதல் ஏற்பட்டு இருக்கு. ஒருவேளை டெல்லி அணியில இருந்து வெளியேறும் பண்ட் சென்னை அணிக்கு வந்தால் அவரிடம் கேப்டன் பொறுப்பை கொடுத்துவிட்டு தோனி இம்பாக்ட் வீரராக மட்டுமே விளையாட வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லப்படுது. கடைசி ஓவர் ஸ்பெஷலிஸ்டான தோனியை பேட்டிங் மட்டுமாவது விளையாட வைக்கலாம்னு சிஎஸ்கே அணி நிர்வாகம் முடிவு செய்திருக்காம். ஆனா அதுக்கு செக் வைக்கும் விதமா இம்பாக்ட் ரூல்ஸ் ஆட்டத்தின் தன்மைக்கு எதிராக இருப்பதாக கூறி சில அணிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுது. இது சென்னை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
அப்படி போடு, காஷ்மீர் மக்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம். ஆறாயிரத்து தொள்ளாயிரம் விண்ணப்பம். முத்தையா முரளிதரனுக்கு இருபத்தி ஏழு ஏக்கர் வழங்கியதன் மாஸ் டீடைல்ஸ். காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பின் ஜம்மு காஷ்மீர் நில உரிமையாளர்கள் சட்டத்தில் மத்திய அரசு செய்த திருத்தம் காரணமா இதுவரை ஆறாயிரத்து தொள்ளாயிரம் விண்ணப்பம் வந்திருப்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மற்ற எந்த மாநிலத்தில் இருந்தும் நிலம் வீடு வாங்கலாம், வர்த்தக தேவைக்கு நிலத்தை கையகப்படுத்தலாம், தொழில் முதலீடு செய்யலாம் என அறிவிப்பு வெளியானவுடன் கடந்த ஜூலை மூன்றாம் தேதி வரை கணக்கெடுத்து பார்த்ததில் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது விண்ணப்பம் வந்திருக்கு. அதுல குறிப்பா ஐந்தாயிரத்து ஏழு விண்ணப்பங்கள் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் தொழில் தொடங்கவும், ஜம்முவில் தொழில் தொடங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு விண்ணப்பம் வந்துள்ளது. இதுல என்ன பியூட்டினா, கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் நிறுவனத்துக்காக கத்துவா பகுதியில் இருபத்தைந்து புள்ளி ஏழு ஐந்து ஏக்கரில் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.